கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை. சேலம் பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகில் தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சி கழகம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் நவராத்திரி விஜயதசமி பண்டிகையை முன்னிட்டு கொலு பொம்மைகள் சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை. இக்கண்காட்சியை மதிப்பிற்குரிய சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி டாக்டர் ரா பிருந்தா தேவி ஈயப்பா அவர்கள் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திங்கட்கிழமை மாலை திறந்து வைத்து சிறப்பித்தார். இக்கண்காட்சியில் சிறப்பம்சமாக அனைத்து வகை குடும்பம் குழுவாகவும் தனியாகவும் பல கருத்துக்களை எடுத்துரைக்கும் வண்ணம் கொலு பொம்மைகள் இடம் பெற்றுள்ளன. கண்காட்சிக்கு புது வரவாக குபேரர் செட், தசரதர் பூஜை, கங்கா செட், ராம ஜனனம், ராமர் வில்வித்தை, அயோத்தி ராமர், நெல்லையப்பர், காந்திமதி, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா செட் போன்ற பல வகையான புதுவரவுகள் வந்துள்ளன. மேலும் இன்னும் எண்ணற்ற சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில், மேட்டூர் அணை, பூரி ஜெகநாதர் தேர், கேந்திரநாத் கோவில், திருச்சி மலைக்கோட்டை பெருமாள் கோவில், தஞ்சை பெரிய கோவில், திருப்பதி பெருமாள் கோவில், முருகன் தேர், மாடி வீடு, ஓட்டு வீடு, சிறிய பெரிய கோவில் கோபுரங்கள், நவநாயகிகள் செட், நவதுர்க்கைகள் திருக்கல்யாணம், மீனாட்சி ஐயர் திருக்கல்யாணம், ஸ்ரீ விஷ்ணு மற்றும் சித்தர்கள், அத்திவரதர் செட், கரகாட்டம் செட், ஆசிரியர்கள் பள்ளிக்கூடம் செட், பழனி காவடி செட், குழந்தைகள் விளையாடக்கூடிய சென்னப்பட்டின பொம்மைகள் போன்ற எண்ணற்ற பல வகையான செட் பொம்மைகளும் மற்றும் தனி பொம்மைகளும் ஏராளமாக காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியில் குறைந்தபட்சமாக ரூபாய் பதினைந்து முதல் ஒன்பதாயிரம் வரையில் கொலு பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் இக்கண்காட்சியில் காட்சிப்படுத்துவதற்காகவும் மற்றும் விற்பனைக்காகவும் பல்வேறு இடங்களில் இருந்து தெரிவிக்கப்பட்ட அழகிய கொலு பொம்மைகள் சேலம் மாநகர மக்கள் வாங்கி தங்கள் நவராத்திரி மற்றும் விஜயதசமி பண்டிகை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதோடு இந்த சிலைகளை உற்பத்தி செய்யும் கைவினை கலைஞர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் உதவுகிறது. பொம்மைகளுக்கு மேலும் பத்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது.